எனது அன்பான வணக்கம். ஒற்றுமையை பற்றி நிறைய கதைகள் நாம் சின்ன வயசில் கேட்டிருப்போம். இந்த புறா கதை கேட்டிருப்போம். வலையில் மாட்டின புறா வேடன் பிடிக்க வரும்போது அந்த புறா என்ன பண்ணும், எல்லா புறாவும் ஒருத்தர் சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே வானத்தில் பறக்க ஆரம்பிச்சிடும். வேடன் விரட்டிக்கிட்டே போவான், எப்படியாவது அந்த புறாக்கள்லாம் கீழே இறங்கிடும், நமக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்னுட்டு போவான். அந்த புறாக்கள் கீழே இறங்கவே இறங்காது, ரொம்ப தூரம் போகும். வேடனும் ஓடி போய் ஏமாந்து போயிடுவான் அப்படிங்கிற கதையை நம்ம கேட்டிருக்கோம். இந்த விறகு கட்டுகள் வந்து ஒரு விறகு கட்டை அவங்க அப்பா கொடுத்து உடைக்க சொல்லுவார் மகன்க கிட்ட. உடச்சி பார்ப்பானுங்க, உடைக்கவே முடியாது. ஒவ்வொரு விறகாக கொடுக்கும்போது அந்த விறகு கட்டு முழுவதையும் உடச்சி போட்டுருவாங்க. அப்பா அவர் வந்து ஒற்றுமையினுடைய முக்கியத்துவத்தை சொல்லுவார். இப்படியெல்லாம் நம்ம நிறைய ஒற்றுமைகளை பற்றியெல்லாம் நம்ம வந்து சின்ன வயசில் கதைகள்லாம் கேட்டிருக்கோம். எனக்கு சின்ன வயசில் நடந்த ஒரு நினைவு எனக்கு வந்தது. அதை உங்களோட பேசலாமே, நானும் எங்கே தான் போய் பேசுகிறது, உங்களோட பேசலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இதை சொல்ல வரேன். நான் கண்கூடாக பார்த்த ஒரு நிகழ்வுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு ஏழு எட்டு பேர் அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வீட்டுக்குள்ளார எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கவே பிடிக்காது. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி குழந்தைங்க அவங்க வளர்கிற காலத்துலேருந்தே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒருத்தருக்காக ஒருத்தர் வெளியில் வரும்போது விட்டு கொடுத்துக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும். ஒரு தடவை என்ன ஆச்சுங்க, பயங்கரமான ஒரு சண்டை ஒன்று வந்துருச்சு. யாரோ ஒருத்தவங்க வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணையோ ஒரு பிள்ளையையோ ஏதோ போகிற போக்கில் ஒரு தட்டு தட்டிட்டு போயிட்டாங்க. ஒன்றும் பெரிய அடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்த நிமிஷம் பார்க்கணுங்க, அந்த ஏழு எட்டு பேரும் சேர்ந்து அவங்களும் அவங்க குடும்பமும் போய் அவங்கள ஒரு பாடு படுத்துச்சு. அப்போது பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், இது என்னடா இது, அவங்க எல்லாரும் வீட்டில் எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டு தானே கிடக்குறாங்க, இப்போ என்ன தான் ஆச்சு அவங்களுக்கு திடீர்னு? இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்தால் மாத்திரம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு வந்துடுறாங்க, வந்து எல்லாரோடையும் சண்டை போடுறாங்க. திரும்ப அந்த வீட்டை பற்றி பேச முடியாதுன்னு நினைக்க முடியாதுங்கிற அளவுக்கு சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப எல்லாரும் ஒன்றாயிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போனால் மறுபடியும் பழையபடியே தனித்தனி ஒலை வச்சு தனித்தனியாக சோறாக்கி தனித்தனியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பொங்கல் தீபாவளியில் கூட ஒன்றும் சேர்றது கிடையாது அப்படின்னுட்டு அந்த ஊர் ஜனங்க ரொம்ப ஆச்சரியமாக பேசுவாங்க. எனக்குமே அது ஆச்சரியமாக தான் இருந்தது நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், அந்த குடும்பத்தில் இந்த மாதிரி சண்டை போட்டு கொண்டார்கள் அப்படின்னா கூடங்க, அந்த குடும்பத்தினுடைய மானம், அந்த குடும்பத்தினுடைய ஒவ்வொரு குழந்தைகள் மேலேயும் அவங்க வச்சிருக்கிற ஒரு பற்று, நம்ம குடும்பத்தை பற்றி யாரும் எதையும் சொல்லிடக்கூடாதே அப்படிங்கிற ஒரு அச்சம், நம்ம கௌரவமாக நம்ம குடும்பத்தில் வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறதுனால நம்ம கௌரவம் குலைவதில்லை, வெளியில் நம்முடைய கௌரவம் காப்பாற்றப்படணும் அப்படின்னு அவங்க நினச்சது. அது எல்லாமே பார்க்கும்போது அந்த குடும்பத்தின் மேலே ஒரு மரியாதை இன்று இன்று வரைக்கும் தொடர்கிறது எனக்கு. அந்த குடும்பத்தில் இருந்தவங்க மாத்திரம் இல்லாமல் அந்த தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் கூட சித்தப்பன் பிள்ளை பெரியப்பன் பிள்ளை அப்படின்னு ஒரு சண்டை வம்பு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம எப்போவுமே உறவுகள் கொஞ்சம் தள்ளி போயிடும் பாருங்கள் ஒரு கட்டத்தில். ஆனால் அந்த குடும்பத்து உறவுகள் மாத்திரம் தள்ளி போகிறதே கிடையாதுங்க. எப்படி இருந்தாலும் Patan காலத்தில் இருந்த உறவு இன்னைக்கு பேரனோட பேரன் காலம் வரைக்கும் அந்த குடும்பத்தை பற்றி யாரும் ஒரு வார்த்தை பேச முடியாது. அந்த அளவுக்கு அந்த குடும்பம் இருக்குது அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒற்றுமைன்னா இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை, ஆயிரம் சண்டைகள் இருந்தால் கூட எங்கள் குடும்பத்துக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு எங்களுக்குன்னு ஏதாவது வந்ததுன்னா நாங்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு வந்துடுவோம் சண்டைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அதில் இருக்கிற அந்த பாசமும் அந்த அன்பும் அந்த பற்றும் அந்த உணர்வும் இருக்குது பாருங்கள். அதை வந்து நினச்சி பார்க்காம இருக்கவே முடியாதுங்க. அந்த நினைவுகள் எனக்கு வந்தது இன்றைக்கி. அதனால தான் சரி, எப்படி ஒரு குடும்பம் அப்படி இருக்குது, எப்படி இருக்க முடியுது அப்படின்னு நான் அதிசயித்து போனேன். எந்த ஒரு சின்ன விரிசல் கூடங்க அந்த குடும்பத்துக்குள்ளே புறத்திலே இருக்கக்கூடியவர்களால் நிகழ்ந்துடவே நிகழ்ந்துராது. ஆனால் அந்த வீட்டில் எவ்வளவோ இன்பங்கள், துன்பங்கள், மரணங்கள் எல்லாமே நடந்தது. மரணங்களில் கூட அவர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதமும் இருந்தது. ஆனால் கூட அந்த குடும்பத்தை பற்றி யாரும் ஒரு வார்த்தை பேச முடியாதபடி அந்த குடும்பம் இன்றைக்கும் இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி, உங்களோட அதை பற்றி பேசலாமே உங்ககிட்ட அப்படிங்கிறதுக்காக பேசினேன். எந்த நிலையிலேயும் ஒற்றுமை என்பது குலையவே கூடாதுங்க. பணம் வரும் போகும், காசு வரும் போகும், ஆனால் குடும்ப கௌரவம், குடும்ப மானம் அப்படிங்கிறத வந்து இழந்துட்டோம் அப்படின்னா அந்த குடும்பத்துக்கே அவச்சொல். அதை தாங்க அந்த குடும்பம் உணர்ந்திருந்தது. அதுக்காக தான் தன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு அவச்சொல் நேர்ந்து விடாதபடி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ஆச்சரியம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டதுலையும் நீங்கள்லாம் கேட்டதுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமோடு வாழ்க.